வணக்கம் வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன கேட்டீங்க?
ஏய், எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏன் காலதாமதம்?
கேட்கறது யாரு?
எஜமான் கேட்கிறேன்,
என் சாமான் நீ கேட்கற.
எஜமான் கேட்கின்றேன்,
எஜமா எஜமா எங்க எஜமா கேட்கிறார்.
கேட்கிறேன்.
பதில் யாரு சொல்லணும்?
தக்க பதில் உரைக்க வேண்டும்.
நல்ல சத்தமா பேச
ஏய்
சொல்லுங்க ஐயா.
ஏய், எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏன் காலதாமதம்?
முதல்ல பண்டிகை போகணுமா? என்னவா
என்னோடு வரக்கூடியவன் ஏன் காலதாமதம்?
என்னது என்ன
ஏய், ஏன்டா காலதாமதம்?
கேட்கறது யாரு?
எஜமான் கேட்கின்றேன்.
பதில் யாரு சொல்லணும்?
காவலன் உரைக்க வேண்டும்.
காவல்காரன் யாரு?
நீதான்.
எஜமா யாரு?
நானு.
பதில் யாரு சொல்லணும்?
நீதான்.
யாரு கேள்வி கேட்கணும்?
நானு.
கேளு, அப்ப சொல்றேன்.
என்ன கேட்டுக்கிற? முன்னாடி வாங்க, முன்னாடி வாடா, முன்னாடி வா, பின்னால போறீங்க, பின்னால போறீங்க.
போன் நம்பர் கொடுக்க போறேங்க. வண்டி வரலன்னா ஏற்றின்னு வரதுக்கு
ஏய், எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏன் காலதாமதம்?
கோவப்படாத, பட்டாலும் குத்துணுவேன் நான். ஐயா உங்களை பார்க்கலாம் தாங்க வந்தேன்.
வந்த
எங்க ஊர்லங்க மாரியாத்தா திருடுறான்.
உங்க ஊர்ல என்ன அவளுக்கு விதி இல்லாம திருடுறாளா?
ஐயோ பொங்கல் அதுமா திருடுறாங்க.
டேய், அவ திருடி எந்த பேக்கில் போட்டு வச்சுக்கிறான்?
அட யாரா அவன்? சீரியல் பல்பெல்லாம் கட்டி டியூப் லைட்லாம் சொருவி தெருவுக்கு தெருவுக்கு லெவடியாலா போட்டு லெவடியா
கட்டி சொருவி ரேடியோ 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 ரேடியோ.
அந்த ஆளி யாருக்கு எங்கனா வருதா?
நாக்க வழுக்குடா, நாக்க வழுக்குடா,
தலையில தான் வழி.
வழுக்குற இங்க வழுக்கு, நாக்க வழுக்குடா. ரேடியோ ரேடியோ அப்படி தெரியவில்லை என்றால் தூய தமிழிலே வானொலி பெட்டி.
ஐயா வாயில என் புட்டி வாயில வரல. Silent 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 silent. Mariamman திருவிழா ஆண்டுக்கு ஒரு முறை மாரியம்மனுக்கு திருவிழா செய்யறோம்.
ஆமாண்டா, நாடு நலம் பெற, நாட்டு மக்கள் நலமாக வாழ்வதற்காக.
எதற்காக வந்துகிறாரா சாலமோன் பாப்பையா? நாடு நலன்பெயர் நாட்டு மக்கள். ஆண்டுக்கு ஒரு முறை மாரியம்மனுக்கு திருவிழா செய்யறையா?
எதற்கு செய்யறாங்க?
பணம் கொய்த்து போய் பண்றோம் நம்ம. மாரியாத்தா கேக்குதா? எனக்கு சீரியல் பல்பு வை, மூத்திர ஆறுகள் கேக்குது கேக்குது.
சொல்லு.
மாரியாத்தா பேரை சொல்லி நம்ம தான் மொத்தமா அமைக்க போறோம்.
சரி சரி.
மாரியம்மன் திருவிழாங்க விழா கோலமா நடக்குது.
திருவிழா சபாஷ்.
ஐயோ ஐயா நாடகம் வச்சாங்க, சூப்பரான நாடகம் ஆடுறோம்.
சிறப்பாக இருக்குமே.
ஆமாங்க.
nadaga mandram வந்தவாசி நொலதேவி nadaga mandram.
என்ன நாடகம்? ஏய், வந்தவாசி ஸ்ரீ Kalaidevi nadaga mandram.
வந்தவாசி நொலதேவி நாடகம்
வந்தவாசி சொல்றேன். டேய், வந்தவாசி ஏய் ஜனம் தன்னல்ல
கலைதேவி நாடக மன்றம். ஜனம் எக்கச்சக்கமான ஜனம். ஐயோ கூட்டமா கூட்டம். ஐயோ யாங்க சரியான கூட்டங்க.
கூட்டம்.
ஊரு மக்களே உக்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
நாடகம் பாக்குறாங்க.
அடாடா புது கம்பெனின்னு சொல்றாங்களே, நம்மளும் போய் நாடகம் பார்க்கலாம்.
ஏ நாடகம் பாக்குறாரு.
நாங்க போய் உக்காந்து நாடகம் பார்க்கறோம்.
நாடகம் பாக்குறியா?
யார் யாரு?
யார் யாரு? ஏ ஏ
நான், என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
என்ன சொன்ன? ஏ ஏ
நானு, என் சம்சாரம், என் பொண்டாட்டி, my wife.
ஏய், நீ கூறினாயே அனைத்துமே ஒன்றுதான்.
ஓடி போ. என் கொஞ்ச நாள் அண்ணன் மேம் சம்சாரம்னா யாரு?
யாரு?
அது சத்தத்துல கல்யாணம் பண்றது.
அது சம்சாரம்.
மனைவினா யாரு?
யாரு?
அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது.
அது மனைவி.
அப்பா அம்மாவுக்கு தெரியாதோ தள்ளி போய் லோடு ஏத்தி கல்யாணம் பண்றாங்க.
ஏ Wife உனக்கு ஏறி போச்சு.
அதெல்லாம் my wife.
சொல்ல,
நாங்க 4 பேர் உட்காந்து நாடகம் பாக்குறோம்.
நாடகம் பாக்குறீங்க.
நாடகம் நல்லா விறுவிறுப்பா போகுது.
சபா, என்ன நாடகம்?
என்ன நாடகம்? பாசம் தந்த பரிசம்.
பாசம் தந்த பரிசு.
சூப்பரான நாவல் நாடகம். அங்க அங்க எங்க ஊர்ல.
ஏ ஏ வந்தா பாரு.
ஐயோ அம்மா, பிள்ளை வேஷக்கார வந்தான் பாரு. ஐயோ பொட்ட மாதிரி ஆண்டான்.
ஏய், ஒட்டவாசக்காரர் எப்படி வெளில வேஷம் ஆடுவான்?
ஆனாங்க.
எப்படி ஆடுவான்?
அதுக்கு முன்னாடி ஆடி நான் பொம்பளை வேஷம். சித்திர பூ
ஏய்
உங்களுக்கே கோவம் அங்க அங்க கலைதேவி நாடக மன்றத்துல. ஐயோ அம்மா, வாயை திறக்க முடியல.
ஏய், முடியல.
ஐயோ அவன் வயிற்றுக்கு சோறு தூண்டுறானோ பீ தூண்டுறானோ.
அவ பேரு என்ன? அவ பேரு
பேர் கேட்கலங்க. பேர் எதுக்கு?
ஏட்டா உள்ள வந்தா நிறைய பேர் பேரு கேக்குறாங்கல்ல.
கூட்டம் உள்ள போக முடியல, போட்டோ எடுக்கணுன்றானுங்க. எப்படியா பையன் சிரிச்சு கடுப்படாடி. சரியான கூட்டம்.
கூட்டம் போது
நாடகம் நல்லா போயின்னு இருக்கு. நடு நேரத்துல ஜோன்னு மழை பெய்யுது.
அட போட, நாடகமே நின்று போயிடும். மக்கள் கூட்டம் அனைவரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. பணம் கொடுத்துட்டாங்களா?
எனக்கு மனசு கேட்கலங்க. நாடகம் நல்லா போகுது, எழுந்து போலாம். அப்ப மழை பெய்ய சொல்லத்தான் பெட்டிக்காரர் ஒரு பாட்டு பாடுறாரு.
என்ன பாட்டு? சரி, பாதில நின்று போச்சு. பணம் கொடுத்தாங்களா ஊராரு?
அவர் என்ன நினைச்சு பாடுறாரு? தொடர்ந்து நாடகம் ஆச்சு, மழையில நின்று போச்சு. அம்மா தாயே,
சரி, பணம் கொடுத்தாங்களா? பணம்
பணம் எங்க கொடுத்தாங்க? யாரு பார்த்தா?
எல்லா ஜனங்களும் எழுந்து போறாங்க.
வீட்டுக்கு போறாங்க.
நாங்க 4 பேரை எழுந்து நாங்களும் எங்க வீட்டுக்கு போறோம்.
ஏய், வீட்டுக்கு போறீங்க.
ஐயா, இருப்பதிலே பெரிய வீடு யார் வீடு தான்?
என்னடா இருப்பதிலே பெரிய வீடு உன் வீடுதான்.
என் வீடு.
என்ன ஒரு 10 சதுர வீடு இருக்குமா? ஒரு 10 சதுர வீடு.
ஒண்ணும் இல்லாத நீயே எத்தனை சதுர அடி இருக்கும்?
10 சதுர டேய், 2 வருஷமா கட்டாது நான். சொல்லு, பெரிய வீடு ஒரு 50 சதுரம், 100 சதுரம்.
அதை விட பெருசுங்க, அதை விட பெருசு. ஆனா என் மூத்தத்துல போய்க்காதடா. கம்பெனி ஓடுற ஓட்டம்னா 100% வீடு. வந்து பாடுற என் பேலஸ
வாங்க தானே போறாங்க 28ஆம் தேதி.
இன்னும் கணக்கு அடியில என் பேரு.
ஆமா, அதுல போகட்டும். சென்னை மாநகரிலே முதல் முறையாக கட்டாங்க LIC building mount ரோட்ல 14 அடுக்கு மாடி.
மவுண்ட் ரோட்ல
LIC building, LIC building.
LIC 14 அடுக்கு மாடி.
ஆமா, 14 அடுக்கு மாடி.
எல்ஐசி எல்ஐசி தான் என் வீட்டு பாத்ரூம்.
ஆமாட்டா ஐயா. ஐயா ஐயா ஐயா, உன்னுடைய பெருமை தெரியாம உன்னை அடிச்சுட்டேன். வாடா என்றும் போடா என்றும் வசை மாறி போயிட்டேன். உட்காருங்க ஐயா.
வணங்க. ஐயோ, உங்க வில்ல வேஷம் எங்க?
இல்ல இல்ல, உட்காருங்க ஐயா.
ஐயோ கேவலம் பப்புன்னு வேஷம் தான்.
வெள்ள வேஷக்கார 10 சதுர வீடு கட்டவே 2 வருஷம் ஆச்சு. LIC பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
இல்ல வானா ஐயா, இருக்கட்டும் இருக்கட்டும் ஐயா,
உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
உட்காரலான்ற போறப்போ எல்ஐசி
வீட்டு பாத்ரூம்
தர நின்னா
பாத்து பொறுமை
தர நின்னா.
ஐயா,
எல்ஐசி
வீட்டு பாத்ரூம்
அக்கால
உட்கார
எல்ஐசி என் வீட்டு பாத்ரூம் பண்ற, நீ நின்னுங்கிற மக்களை கை நீட்டி பேசுற, கை நீட்டி பேசலாமா?
சொல்றீங்க.
பேசலாமா? பேசலாமா?
எப்படிடா வாங்குறீங்க? எப்படிடா வாங்குறீங்க?
ஏய், இல்ல வேஷம் ஆடுற உங்க அம்மா தான் ஒரிஜினலா பெத்து போட்டா. பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மாணவரைய பிடிக்க கடைசிட்டாங்க. சரி, முன்னாடி போடு. அது உங்க அம்மா தோடிப்பாளா?
நானே சொல்றேன்.
தோடி ஏன் உனக்கு போட்டா?
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
அண்டப்படா.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா? சொல்லுங்க ஐயா. பொறுமையா கேளுங்க.
கையை யார் பிடிக்கிறது?
நானா பிடிக்கிறேன் ஐயா, நானே பிடிக்கிறேன்.
எல்ஐசி உருவாங்க உட்கார போய் புறா காலை உங்க அம்மா பிடிப்பாளா?
வீட்டு பாத்ரூம் நானே பிடிக்கிறேன் ஐயா.
புடி மாமாவை டென்ஷன் பார்த்தால புடி.
பிடிக்கிறேன் ஐயா. எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
உங்க உராஜி நினைக்கிறா.
சொல்லுங்க ஐயா.
கம்பெனில என்ன வேஷம் ஆடுற?
என்னவே சார்
அம்மால என்ன கை நானா வேஷம் ஆடுறேன்?
கேவலம் பப்புனு ஆடி கிடக்குற.
பப்புன் வேஷம் ஆடுறது. Buffoon sir
Buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir, buffoon sir,
இப்படி வாடா அக்காலா ஓய். Buffoon sir புடி புடி டென்ஷன் பத்தாத புடி.
buffoon sir, buffoon sir. பிடிக்கிற ஐயா.
பப்புன் வேஷக்காரன் சொல்றேன்னு காலை பிடிக்கிறியே, சூடு சொன்னல.
ஐயா எல்ஐசி பில்டிங்கா வீட்டு பாத்ரூம்னா வீடு எவ்வளவு பெரிய வீடா இருக்கும், அதனால பிடிக்கிறேன்.
அந்த ஒரு வார்த்தையில தான் உயிரே வச்சுக்கிறோம்.
சொல்லுங்க ஐயா.
எல்ஐசி எடி போ, எடிய போடா.
வீட்டு பாத்ரூம் ஐயா.
நண்டவா நடுறா வேகமா, எப்படியா பையன் வேகமா நடுறா நடுறா.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
கோழிக்கறி துணுட்டு அசிங்கி நடக்கிறான். ஜாட்டிலாம் வாரு வாடுறா, எப்படியா பையன் வாடுறான்.
பாத்து ஐயா.
எடுத்து போய் உள்ள போடு, உள்ள போ, உள்ள போடுறான், உள்ள போடுறான்.
ஓகே ஐயா, ஓகே ஐயா.
எல்ஐசி அந்த ஓரமா போ.
வீட்டு பாத்ரூம்
எல்ஐசி
எல்ஐசி வீட்டு பாத்ரூம் எட்டு ஐயா.
கையை கட்டினா உக்காரு. நான் சூத்துல கட்டி என்னப்பா தடவுற?
உட்கார முடியல ஐயா, உட்கார முடியல
உம்மால இலையில உக்காந்து வாரி வாரி செனார்ல அப்போ உக்கா எத்தா சாம்பார் எத்தா உம்மால எத்தா ரசம்
ஐயா. எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
கட்டுறா கையை கட்டுறா உக்கார ஓய் எடுக்கலாம் சாட்டிய. எல்ஐசி அப்ப என் வீடு
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
எனக்கு என்ன கதியாவும், என்ன உயிரா வைப்பானோ வைக்க மாட்டானோ. ஐயோ இன்னைக்கு அளவு மீறி போயிட்டு எல்ஐசி
வீட்டு பெரிய வீடு கையா,
வெளியே போ. அப்ப என் வீடு
எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
ஒரு ஆளு உள்ள போனோன்னு இரு, எனக்கு மூத்திரம் வர மூத்திரம் வராம
ஒரு ஆளு உள்ள போனா போயிட்டு வாங்க. இங்கே போக ஐயா, இங்கே போக, நான் சுத்தம் பண்றேன்.
நீ வாரி கொட்டுற. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்ரூம்ல வேலை செஞ்சது நீ தானா? LIC building.
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடா இருக்கும்?
அப்ப என் வீடு ஒரு ஆளு உள்ள போனோன்னு வச்சுக்கோ.
ஒரு ஆளு உள்ள போனா
இரு வர ரெடியா உட்காந்து நான் வானா மட்டும்தான் வரணும், அங்கேயே இருக்கணும்.
நிக்கிறேன் ஐயா.
எல்ஐசி அப்ப நம்மள போ.
வீட்டு பாத்ரூம்
ஒரு ஆளு உள்ள போனோம்னா
ஒரு ஆளு உள்ள போனா
இல்ல வெளியே வர சொல்ல. ஒரு ஆளு உள்ள போனோம்னா
ஒரு ஆளு வெளியே
சார் போலீஸ்கார் போலீஸ்கார் பொம்பளை பசங்களாம் பார்க்க.
ஒரு எஜமான் கூட இல்லாத சேர்ல உட்கார்ந்து கால் மேல காலை போட்டு காலை அடிக்கிட்டு
எல்ஐசி சொல்றவனுக்கு தான் புத்தி இல்லை, கேட்கற இவனுக்கு கூடவா புத்தி இருக்காது.
வீட்டு பாத்ரூம். ஏண்டா சொல்றது கேட்டுதான் ஆகணும்.
எல்ஐசி போல எனக்கு வீடு இருந்தா நான் ஏன் கூத்தாட வர போறேன்?
வீடு இருந்தா
இந்த புல்லூர்ல உத வாங்க போறேன். எங்கனா சோத்த தூணமா சூத்த முடிக்கணும் வீட்டுல போட்டோம். வணக்கம். நான் ஒரு விகடக்கவி.
விகட கவி.
சிரித்து வாழ வேண்டும், உழைத்து வாழ வேண்டும்.
பிறர் சிரிக்க வாழக்கூடாது, பிறர் உழைப்பில் வாழவே கூடாது.
வாய் விட்டு சிரித்தால் உனக்கு நோயே வராதுங்க.
நோய் விட்டு போகும். வராதே.
ஆமா, சாப்பிட்றதெல்லாம் டானிக்.
என்ன டேய், இது வரைக்கும் நோய் வந்ததே கிடையாது.
அப்படி ஆமா, போறது கிடையாது. ஏன்னா துட்டு செலவு.
ஏய், இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஊசி போட்டது ஆளே கிடையாதுடா.
ஏய், நீ தான் ஊசி போட மாட்டேன்ற. உன் பொண்ணுக்கு தான் நான் ஊசி போட்டுக்கிறேன். ஐயா, நாய் கட்டிச்சனாங்க தொப்புல சுத்தி தொப்புல கீழே ஊசி போடுறேன் நான்.
ஊசி போய் ஊசி போட சொல்லு.
வணக்கம் ஐயா.
ஏய் புறா,
போறா இல்ல, உங்க அக்கா ட்ரிபிள் எக்ஸல் பெறா.
ஏய், நம்முடைய வேலை என்ன?
கை வேலை இதான வேலை. நாடகம் இல்லைன்னா என்ன வேலை?
என்ன வேலை?
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல படா சொல்லே படா சொல்லே வாட்ட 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 அந்த வேலை இல்லைண்ணா என்ன வேலை?
சொல்ல என்ன வேலை?
நீயாவது பரவாயில்ல, இந்த வேலை. உன் பொண்டாட்டி கற்பகம்.
வீட்டுக்கு போய்க்கிறா.
ஒரு கண்ணுலாம் சூப்பரா தெரியும்.
எப்ப வந்து விக்க?
பழக்கடை பழக்கடை.
பழக்கடை.
என்ன பழம்?
என்னென்ன பழம்?
இப்ப சீசனு கிடையாது.
மாதுளையா? அண்ணாச்சா?
இல்ல, அது கிடையாது.
மாம்பழமா? என்னடா பழம்?
தள்ளுற வண்டியில பழத்தை கொட்டிட்டு உன் பொண்டாட்டி என்ன வியாபாரம்?
ஏ ஏ என்ன வியாபாரம்?
ஏ சப்பட்டா சப்பட்டா பாலு சப்பட்டா பாலு சப்பட்டா பாலு சப்பட்டா
ஏய் சப்போட்டா.
பொண்டாட்டி பாலு சப்பட்டா, உன் பொண்டாட்டி பாலு சப்பட்டா.
ஏய் பால் சப்போட்டா.
அப்படி பழ வியாபாரம் ஆகலன்னா பஸ் பஸ்ஸா ஏறி கிளம்பிடும்.
வியாபாரம் ஆகல.
கவர்ல 4-5 பழத்தை போட்டுக்கோ.
போட்டுக்கோ.
10 ரூபாய்க்கு சப்பட்டா, 10 ரூபாய்க்கு சப்பட்டா.
சப்போட்டா பழம்டா.
செய்யும் தொழிலே ஐயா, பல நாட்டிலே பிறந்தீர்கள், நல்லா படித்திருக்கிறீர்கள்.
தெய்வம் என்னடா? உண்மைதான், உண்மை.
படித்தவனுக்கு வேலை கிடைக்கவில்லை.
கிடைக்கவில்லை.
கொள்ளை செய்வதோ கொள்ளை அடிப்பதோ கண்ட பெண்களின் கற்பாய் இதுவே நம் கை வந்த வேலை.
கொலை விடுவதோ, கொள்ளை அடிப்பதோ, சூறையாடுவதோ உண்மைதான்.
உன்னை விட்டு நான் பிரிந்தது கிடையாது, என்னை விட்டு நீ பிரிந்தது கிடையாது.
ஆமாண்டா. சபாஷ்.
ஐயா, வழிப்பறி கொள்ளையடிக்க வேண்டும்.
ஆமா,
இந்த உருவத்தில் சென்றால் முகமூடி அணிந்து கொண்டு கொள்ளை பஜா.
அடையாளம் கண்டுபிடித்து விடுவார்கள். செல்ல வேண்டும் கொள்ளையடிக்க. புறப்படு.
டைம் ஆகி போச்சு.